ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் புஷ்பா தேட்டர் பக்கம் வந்தாங்கன்னா காதர்பேட்டை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டு, டாப்பு எல்லாம் இல்லாத ட்ரெஸ்ஸே கிடையாது. இங்கே எல்லா ட்ரெஸ்ஸுமே இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட் தான். டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து தொண்ணூறுரூவா வரைக்கும் பெரிய ஆளுங்களுக்கு இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு இருபது ரூபா, இருபது ரூபாலேருந்து இருக்குது. நூறுரூவாய்க்கு தாண்டாதுங்க, அவ்வளோதான். அதுக்குள்ளே தான் ரேட்டே பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. ட்ரெஸ் இந்த மாதிரி நான் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க, சூப்பராக இருக்குது. எல்லாமே ரேட்டு கம்மியாக இருக்குது. நம்ம ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் போடுவாங்கள்ல, சந்தை, காய்கறி, அந்த மாதிரி இங்கே எனி டைம் இந்த கடை இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு ஏரியா ஃபுல்லாகவே இருக்குங்க. காதர்பேட்னாவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், திருப்பூரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும். தெரியாதவங்களுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சால் வந்து எடுப்பாங்கள்ல. சூப்பராக இருக்கும் ட்ரெஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டு தான். டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு நூறுரூவாலேருந்து இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஞாயிற்றுக்கிழமை தான் போனேன். போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு ட்ரெஸ்ஸு கொஞ்சமாக பாப்பாங்களுக்கு வாங்கிட்டு அப்படியே வீடியோ எடுக்கணுன்றதுக்காகவே போனேன். போயிட்டு அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அங்கேயே எனக்கு நல்லா டைம் போச்சுங்க. ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மணிக்கு மேலே ஆச்சு அங்கேயே. செம்மையாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத ட்ரெஸ்ஸே கிடையாது, எல்லா மாடலும் கிடைக்கும் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா. இங்கே ட்ரெஸ் வாங்கவே அதிகமாக பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க நிறைய வருவாங்க. ஏன்னா ஹோல்சேல் ரேட்டுன்றதுனால கண்டிப்பாக ஹிந்திக்காரங்க தான் எங்கே பார்த்தாலும் எல்லா கடையிலையும் இருப்பாங்க. பார்க்கவே சூப்பர் சூப்பராக குட்டி ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு பத்து ரூபாயிலேருந்து இருக்குதுங்க, அஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குதுங்க. அஞ்சு ரூபாயில என்னென்னா நிக்கர் இருக்குது, சூப்பர் சூப்பராக கலர் கலராக இருக்குது. ஏன்னா அப்போல்லாம் இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு டைம் போன வருஷத்தில் வந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. நான் அப்போ என்ன நாள் போனேன்னா ஆயுத பூஜை நாளில் தான் போனேன். சரி லீவு அப்படி போயிட்டு வரலான்னு சொல்லி போனோம். அப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கூட்டமாக இருந்தது. இப்போ வந்து கூட்டம் கம்மியாக இருக்குது. அது பண்டிகை டைம்லாம் இங்கே நுழையவே முடியாது, அந்தளவுக்கு கூட்டம். ஒரு வாட்டி தீபாவளியில் போயிட்டு என்னால் எடுக்கவே முடியல, செம்ம கூட்டம். அதனால் இந்த மாதிரி லீவு நாளில் எதுவும் பண்டிகை இல்லாத டைமில் போனோம்னா ஃப்ரீயாக எடுத்துகிட்டு வரலாம். நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு நல்லா எடுத்துகிட்டு வரலாம். லெகின்ஸ் எல்லாம் அறுபது ரூபாயிலேருந்து இருக்குதுங்க.
நான் ஒவ்வொரு கடையாக போயிட்டு ரேட் கேட்டு ரேட் கேட்டு வெளியே வந்துடுறது. சுற்றி சுற்றி அன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு நல்லா டைம். முன்னாடி சொன்னேன்ல பதினஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குன்னு, இப்போ காமிக்கிறேன் பாருங்க. ரேட்லாம் போட்டிருக்காங்களா? நான் வீடியோக்காக பொய் சொல்லலைங்க, உண்மையாக சொல்கிறேன். நீங்கள் பதினஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு சூப்பராக இருக்கும் ட்ரெஸ்ஸு. வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் பெரிய பெரிய கடையில் போய் எடுத்து ஐநூறு நானூறுரூவான்னு சொல்லி கொடுத்து எடுக்கிறதுக்கு பேசாமல் இங்கே வந்து எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஐநூறுரூவா இருந்துச்சுனாவே ரெண்டு பேர்த்துக்கு எடுத்துடலாம். ஏன்னா ஒரு செட்டு நைட் ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா அறநூறுரூவா, இங்கெல்லாம் கம்மி தான், இரநூறுவாய்க்குள்ளவே முடிஞ்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட். பஸ் ஸ்டாண்டு நான் ஏன் இந்த வழியை திரும்ப போயிட்டுருக்கேன்னா, ஒரு அண்ணா வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்க வீடியோ பார்த்துட்டு தான் நான் இந்த மாதிரி சுற்றிட்டுருக்கேன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. மாமா கூப்பிட்டு அப்படியே நல்லா அன்றைக்கி ஒரே ரவுண்ட்ஸு பஸ் ஸ்டாண்டில், காதர்பேட்டை எல்லாமே. ஏன் இந்த வழியாக போயிட்டுருக்கேன்னா, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே உள்ளே போயிட்டு பஸ்ஸு வெளியே போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு அந்த கடை இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. லேடிஸ்க்கு எந்த செப்பல் எடுத்தாலும் நூறுரூவான்னு தான் சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ நான் பார்த்துட்டு கரெக்டாக அதே மாதிரி போய் எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு மாமா கூப்பிட்டு போய் அந்த கடைக்கிட்ட போனேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப இருந்தது. ஏன்னா லேடிஸ்க்கு ஏதாவது ஒரு ஆஃபர் போட்டாவே சும்மா விடுவாங்களா? அதனால் அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால செப்பல் கடையில் ஃபுல்லாக கூட்டமாக இருந்தது. சரி இன்னொரு நாள் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்துட்டேன். எடுக்க முடியல, ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தது. இந்த மாதிரி அந்த அண்ணா வீடியோ பார்த்துட்டு நான் அந்த கடையை தேடி போன மாதிரி கண்டிப்பாக என் வீடியோ பார்த்துட்டு யாராச்சும் இந்த மாதிரி வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. என்னால் பேசவே முடியலைங்க உண்மையை சொல்லப்போனால். எனக்கு ரொம்ப நேரம் பேசினா எனக்கு அப்படியே ஒரு மூச்சு எடுக்கிற மாதிரி இருக்குது, அதனால் பேசவே முடியல. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் தான். பஸ் ஸ்டாண்டு பஸ் வெளியேற இடத்துல தான் இந்த கடை ஃபுல்லாகவே இருக்குதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் வாட்சிலேருந்து செப்பல்லேருந்து ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே ரோடு மேலே நிறைய வச்சிட்ருக்காங்க. எல்லாம் ரேட்டு கம்மி தான். நான் எல்லா கடையிலும் போயிட்டு போயிட்டு இது எவ்வளோ ரேட்டு அது என்ன ரேட்டுன்னு சொல்லி கேட்குறது கேட்டுட்டு கேட்டுட்டு வந்துடுறது.
வேறுங்க ஃபுல்லாக கூட்டம் தான். பண்டிகை டைமில் இந்த இடத்துக்கு போகவே முடியாதுங்க. உண்மையாக சொல்லப்போனால் ஃபுல் கூட்டம். நான் ஒரு வாட்டி தீபாவளி போன வருஷம் தீபாவளி போயிட்டு என்னால் எடுக்கவே முடியல. சரி, நான் முன்னாடி பிளான் பண்ணி வச்சுருந்து வந்திருந்தா இருக்குமேன்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. நம்ம ஜாலியாக சுற்றி சுற்றி பார்த்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வரலாம். பண்டிகை டைமில் போனால் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாங்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு கூட்டம் ஜாஸ்திங்க. எல்லாமே லீவு நாளுன்றதுனால அது ஃபுல்லாக லேடிஸு தான் அதிகமாக குவிஞ்சு கிடக்குறாங்க. நீங்கள்.